குடும்ப படங்கள் சிறிது காலங்களாக மறைந்திருந்தது. அது மீண்டும் டூரிஸ்ட் ஃபேமிலி திரைப்படம் மூலம் வெளிவருவது மகிழ்ச்சி அளிப்பதாக கோவையில் நடிகர் சசிகுமார் பேட்டி. டூரிஸ்ட் ஃபேமிலி என்ற திரைப்படம் இயக்குனர் அபிஷன் ஜீவின் இயக்கத்தில் நடிகர் நடிகைகள் சசிகுமார், சிம்ரன், எம் எஸ் பாஸ்கர், யோகி பாபு ஆகியோர் நடிப்பில் குடும்ப திரைப்படமாக வெளியாகியுள்ளது. இந்நிலையில் திரைப்பட குழுவினரான நடிகர் சசிகுமார் மற்றும் இயக்குனர் அபிஷன் ஜீவின் ஆகியோர் அவினாசி சாலையில் உள்ள பிராட்வே திரையரங்கில் ரசிகர்களை சந்தித்தனர். பின்னர் செய்தியாளர்களுக்கு பேட்டியளித்தனர். அப்போது இயக்குனர் அபிஷன் ஜீவின் கூறுகையில், இந்த படத்தை வெற்றியடைய செய்த மக்களுக்கு நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம். குடும்பத்தினர்களின் கவனத்தை ஈர்த்துவிட்டால் படம் வெற்றி பெறும் என்ற நம்பிக்கை என்னிடம் இருந்ததால் முதல் படமாக குடும்ப படத்தை இயக்கினேன் என்றார். நடிகர் சசிகுமார் பேசுகையில், இந்த திரைப்படத்திற்கு காலை காட்சியிலேயே குடும்பங்களுடன் வருகை புரிந்து படம் பார்த்து வருவது மகிழ்ச்சி அளிப்பதாக கூறினார். தற்பொழுது குடும்பங்கள் எல்லாம் ஓடிடி தளங்களில் படத்தை பார்க்கின்றனர். திரையரங்குகளுக்கு குடும்பங்களுடன் வருவது இல்லை என்ற பேச்சு தற்பொழுது நிலவி வருவது குடும்ப படத்தை திரைத்துறையினர் அளிக்கவில்லை என்று சுட்டிக்காட்டிய அவர், குடும்ப படங்கள் சிறிது காலங்களாக மறைந்திருந்தது என்றும் அது மீண்டும் இந்த திரைப்படம் மூலம் வெளிவருவது மகிழ்ச்சி அளிப்பதாகவும் தெரிவித்தார். ஒரே சமயத்தில் நான்கைந்து படங்கள் வருவது சினிமாவிற்கு ஆரோக்கியமானது எனவும் தெரிவித்தார். வரலாற்று கதைக்களம் கொண்ட திரைப்படத்தை இயக்க இருப்பதாகவும் இந்த வருட இறுதியில் அதற்கான அறிவிப்புகள் வரும் என்றார். பேன் இந்தியா படம் என்று தனியாக எதையும் எடுத்துவிட முடியாது. ஒவ்வொரு மொழியிலும் பேன் இந்தியா படங்களை எடுத்துவிட முடியாது என தெரிவித்தவர், பேன் இந்தியா படங்கள் தமிழுக்கும் கிடைக்கும். பேன் இந்தியா படங்களை முதலில் ஆரம்பித்ததே தமிழ் சினிமா தான் என்றார். இயக்குனர் மணிரத்னம் தான் பேன் இந்தியா படத்தை முதலிலேயே இயக்கியதாகவும் அவர் இயக்கிய ரோஜா திரைப்படம் பேன் இந்தியா என்றார். அதற்கு முன்பு வந்த சந்திரலேகா படமும் ஒரு பேன் இந்தியா படம் என தெரிவித்தார்.
பேன் இந்தியான்னு எதுவும் தனியாக எடுக்க முடியாது. என்னோட கல்ச்சர், என்னோட படங்கள் தான் நான் எடுப்பேன். அது பேன் இந்தியாவாகும். நம்ம பேன் இந்தியாவுக்குன்னு எல்லா லாங்குவேஜுக்கும் ஒன்று எடுக்க முடியாது. ஒவ்வொரு லாங்குவேஜுக்கும் கல்ச்சர் வேறு வேறு. கண்டிப்பாக கிடைக்குங்க சார். கூடிய சீக்கிரம் கிடைக்காதுன்னு இல்லை சார். முன்ன நம்மளும் பண்ணிட்டு தானே சார். பேன் இந்தியா ஆரம்பித்ததே தமிழ் சினிமா தானே சார். மணிரத்னம் சார் தான் பேன் இந்தியா. அதுக்கு முன்னாடி ச சந்திரலேகாலாம் பேன் இந்தியா தான். நீங்கள் நம்ம தான் ஆரம்பித்தோம். அது அப்படி ஒரு சர்க்கிள் வரும், அவ்வளோதான். நம்ம அதை காத்துக்கும் போது கண்டிப்பாக அது வரும் சார். சந்திரலேகாவும் பேன் இந்தியா மூவி தான். அந்த காலத்தில் நாங்கள் கேள்விப்பட்டது பேன் இந்தியா மூவியாக வந்து நாங்கள் கேள்விப்பட்டோம். நாங்கள் எங்கள் ஜென்ரேஷனில் பார்த்தது மணிரத்னம் சார் அப்போயே ரோஜா பேன் இந்தியா தான் பண்ணார். அவர் தான் அந்த பேன் இந்தியாவுக்கான ஒரு விஷயம். இப்போ நம்ம சொல்கிற ஒரு விஷயம் எல்லாமே ஒரு சப்ஜெக்ட் தான் சார். நம்ம ரூட்டட் எடுக்கும்போது அது எல்லாருக்கும் போய் சேரும்போது அது பேன் இந்தியாவாக இருக்கும்.